தொடர்ச்சியான முச்சக்கர வண்டி கொள்ளை சம்பவங்களுடன் தொடர்புடைய பெண் ஒருவர் உட்பட 3 சந்தேக நபர்களை கல்கிசை குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். கஹத்துடுவ போலீஸ் பிரிவின் பொல்கசோவிட்ட பகுதியில் கல்கிசை குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் குழு ஒன்று நேற்று மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் 6 கிராம் 700 மில்லி கிராம் ஹெரோயின் மற்றும் 5 கிராம் 300 மில்லி கிராம் ஹெரோயினுடன் 2 சந்தேக நபர்களை கைது செய்தனர். சந்தேக நபர்களிடம் மேலும் விசாரணை நடத்திய போது அவர்கள் வாடகைக்கு செல்வது போன்று முச்சக்கர வண்டிகளில் பயணித்து சாரதிகளின் முகத்தில் மிளகாய் தூள் வீசி முச்சக்கர வண்டிகளை கொள்ளையடித்து வந்ததாக தெரிய வந்தது. இந்த கொள்ளை சம்பவங்கள் தொடர்பாக சந்தேக நபர்களில் ஒருவரின் மனைவியும் கைது செய்யப்பட்டுள்ளார். 24 மற்றும் 27 வயதுடைய சந்தேக நபர்கள் கலவான மற்றும் கஹத்துடுவ பிரதேசங்களை சேர்ந்தவர்களாவர். 29 வயதுடைய சந்தேக நபர் கஹத்துடுவ பிரதேசத்தை சேர்ந்தவர் என தெரிவிக்கப்படுகிறது. அவர்கள் கஹத்துடுவ, பொரலஸ்கமுவ மற்றும் மொரகஹஹேன போலீஸ் பிரிவுகளில் முச்சக்கர வண்டிகளை கொள்ளையடித்துள்ள நிலையில் 4 முச்சக்கர வண்டிகளை அதிகாரிகள் மீட்டுள்ளனர். கல்கிசை பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது.